வணக்கம். உங்ககிட்ட ஒரு இன்ஜினியரிங் டிகிரி இருக்கா? அந்த டிகிரியை வச்சு நாட்டுக்கு சேவை செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கா? அப்போ இது உங்களுக்கு தான். இந்திய ராணுவத்தோட ஷார்ட் சர்வீஸ் கமிஷன், அத பத்தி தான் இன்னைக்கு நாம விளக்கமா பார்க்க போறோம். ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். இப்ப நீங்க பாக்குறது ஆண் மற்றும் பெண் இன்ஜினியரிங் பட்டதாரிகளுக்கான இரண்டு தனித்தனி வாய்ப்புகள். ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இது வெறும் ஒரு வேலை வாய்ப்பு மட்டும் இல்ல. நீங்க படிச்ச இன்ஜினியரிங் அறிவை நேரடியா நம்ம நாட்டோட பாதுகாப்புக்காக பயன்படுத்த போறீங்க. இது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, ஒரு உன்னதமான பாதைன்னே சொல்லலாம். வாங்க, இது எப்படின்னு பார்க்கலாம். சரி, இப்போ ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இந்த ராணுவ பயணத்துக்கு நீங்க சரியான ஆளா? அதை தெரிஞ்சுக்க முதல்ல நீங்க பூர்த்தி செய்ய வேண்டிய அடிப்படை தகுதிகள் என்னென்னு பாத்துடலாம். இதுதான் முதல் நுழைவாயில்னே சொல்லலாம். இதுல சொல்லப்பட்டிருக்கிற தகுதிகள்ல எந்த விதமான சமரசமும் கிடையாது. அதனால ரொம்ப கவனமா கேளுங்க. இதுல நீங்க பொருந்துறீங்களான்னு பாத்துக்கோங்க. முதல்ல உங்க வயசு. அக்டோபர் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வயசு இருபதுல இருந்து இருபத்தி ஏழுக்குள்ள இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு கிரைட்டீரியா.
அடுத்தது உங்க திருமண நிலை. நீங்க ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, விண்ணப்பிக்கிறப்போ உங்களுக்கு திருமணம் ஆகியிருக்க கூடாது. இது ஒரு கட்டாய விதி.
அப்புறம் இது எல்லாத்துக்கும் மேல கண்டிப்பா நீங்க ஒரு இன்ஜினியரிங் பட்டதாரியா இருக்கணும். அதுவும் அவங்க குறிப்பிட்ட துறைகள்ல பட்டம் வாங்கியிருக்கணும். ஓகே, இப்போ உங்களுக்கு தகுதி இருக்குன்னு வச்சுக்கலாம். அடுத்தது என்ன? ஒரு விண்ணப்பத்தை ஆன்லைன்ல போடுறதுல இருந்து தோல்ல ஸ்டார்ஸ் வச்சு ஒரு அதிகாரியா மாறுற வரைக்கும் அந்த முழு பயணமும் எப்படி இருக்கும்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இது ஏதோ ஒரு பரீட்சை எழுதி பாஸ் பண்ற மாதிரி சிம்பிளான விஷயம் இல்ல. இது பல கட்டங்கள் கொண்ட ஒரு முழுமையான தேர்வு முறை. உங்க அறிவு, திறமை, உங்க பிசிக்கல் ஃபிட்னஸ், மன உறுதி, இப்படி எல்லாத்தையும் சோதிக்கிற மாதிரி தான் இந்த டிசைன் பண்ணிருக்காங்க.
டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தேதிகளை இப்பவே குறிச்சு வச்சுக்கோங்க. பாத்தீங்கன்னா முக்கியமான எல்லா செலெக்ஷன் ப்ராசஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தோட முதல் ஆறு மாசத்துக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும். சோ அலர்ட்டா இருக்கணும். சரி, இப்போ நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க. இங்க இருந்து தான் உண்மையான மாற்றம் ஆரம்பிக்குது. ஒரு சிவிலியன்ல இருந்து ஒரு ஆபீசரா மாறுற அந்த ட்ரைனிங் பயணம், அதை பத்தி இப்ப பார்க்கலாம். உங்களுக்கான பயிற்சி எங்க நடக்கும் தெரியுமா? பீகார்ல கயால இருக்கிற ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி, அதாவது ஓடிஏல தான். ரொம்பவும் புகழ்பெற்ற இந்த அகாடமியில மொத்தம் நாற்பத்தொன்பது வாரங்கள் கடுமையான பயிற்சி இருக்கும். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ட்ரைனிங் தொடங்கும்.
ட்ரைனிங்ல இருக்கும்போதே உங்களுக்கு சம்பளம் உண்டான்னு கேட்டா கண்டிப்பா உண்டு. மாசம் மாசம் உங்க கைக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாய் ஸ்டைபண்டா கிடைக்கும். சோ உங்க நிதி தேவைகளை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம்.
அந்த நாற்பத்தி ஒன்பது வார கடினமான பயிற்சியை நீங்க வெற்றிகரமா முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க இந்திய ராணுவத்துல ஒரு லெப்டினன்ட்டா கமிஷன் செய்யப்படுவீங்க. அங்க இருந்து தான் ஒரு ஆபீசரா உங்க அதிகாரப்பூர்வ வாழ்க்கை தொடங்குது.
ட்ரைனிங் முடிஞ்சாச்சு, இப்போ ஒரு ஆபீசர் ஆயாச்சு. அடுத்து என்ன? ஒரு ராணுவ அதிகாரியோட வாழ்க்கை நிஜத்துல எப்படி இருக்கும்? அவங்களோட சம்பளம், சர்வீஸ், ஃபியூச்சர்னு எல்லாத்தையும் இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
நீங்க பதவியேற்ற உடனேயே உங்களுக்கான சம்பளம் மற்றும் மத்த படிகளையும் சேர்த்தா உங்க சிடிசி, அதாவது காஸ்ட் டு கம்பெனி, வருஷத்துக்கு சுமார் பதினேழுல இருந்து பதினெட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். இது உண்மையிலேயே ஒரு அருமையான தொடக்கம் இல்லையா?
இது ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்னு சொல்றதால இதோட உங்க கெரியர் முடிஞ்சிடுமான்னு கேட்டா இல்லவே இல்ல. முதல்ல நீங்க பத்து வருஷம் சேவை செய்யணும். அதுக்கப்புறம் உங்க விருப்பத்தை பொறுத்து இன்னும் ஒரு நாலு வருஷம் நீட்டிக்கலாம். இல்லனா உங்க தகுதி அடிப்படையில பெர்மனன்ட் கமிஷனுக்கு அப்ளை பண்ணி முழுமையா ராணுவத்திலேயே உங்க கெரியரை தொடரலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சரி, ஒரு இன்ஜினியரா உங்களுக்கு எங்க வேலை இருக்கும்? உங்க டெக்னிக்கல் ஸ்கில்ஸ ராணுவத்தோட முதுகெலும்புன்னு சொல்லப்படுற Corps of Engineers, Corps of Signals, E M E மாதிரியான மிக முக்கியமான தொழில்நுட்ப பிரிவுகள்ல தான் பயன்படுத்துவாங்க.
ஓகே, இவ்ளோ நேரம் நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இதுல இருந்து நீங்க முக்கியமா மனசுல வச்சுக்க வேண்டிய சில பாயிண்ட்ஸை இப்போ சுருக்கமா பார்த்துடலாம்.
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த வாய்ப்புல பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்ல. தகுதி, தேர்வு முறை, ட்ரைனிங், சர்வீஸ்னு எல்லாமே ஒண்ணுதான். சின்னதா விண்ணப்பிக்கிற தேதிகள்லையும் பெண்களுக்கான காலி இடங்களோட எண்ணிக்கையிலே மட்டும்தான் வித்தியாசம் இருக்கு.
நீங்க அப்ளை பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இதோ இந்த ஃபைனல் செக்லிஸ்ட்டை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. உங்க வயசு, உங்க இன்ஜினியரிங் டிகிரி கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க. உங்க கோர்ஸுக்கான Application தேதியை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பல கட்ட செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அந்த பத்து வருஷ ஆரம்பகால சர்வீஸுக்கும் மனதளவுல தயாராகிக்கோங்க.
மொத்தத்துல இது வெறும் ஒரு வேலைக்கான அறிவிப்பு இல்ல. உங்க டெக்னிக்கல் திறமையை வச்சு ஒரு லீடரை உருவாகி நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கான ஒரு நேரடி அழைப்பு இது. அப்போ தலைமை பண்பு, தொழில்நுட்பம், தேச சேவை, இந்த மூணும் சேர்ந்த ஒரு பதினாலு வருஷ பயணம் உங்க எதிர்காலமா இருக்க வாய்ப்பு இருக்கா? இத பத்தி யோசிச்சு பாருங்க. இன்னும் முழுமையான அதிகாரப்பூர்வமான தகவல்களுக்கு கண்டிப்பா இந்திய ராணுவத்தோட இணையதளத்தை பாருங்க. நன்றி.